ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சாருவா கருப்பேன் வீச்சாருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
என் ஒட்டி வைக்கும் அவன்
வராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. என் மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழகா மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீரே பாயிரா.
வீரம் குறையாம இருக்கா? அந்த ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியன் நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். என் கள்ளிசேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, எங்கள் ஆத்தா வெட்டுடையா காளியம்மா, தாயமங்கலம் முத்துமாரி, எல்லாமே மருதங்கநல்லூரில் ஆதி காலம், எங்கள் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த சாமி ஊரா மருதங்கநல்லூரில் வீரம் குறையாமல் இருக்கா. இந்த அக்காவுக்கு சாமி வரும்னு நினைக்கிறேன். ஏ அதை அதை புடுறா, டேய் அதை தள்ளி விடுறாங்க. அப்போ இது என்ன வழக்கம்? சாமி வந்து ஆத்தா, என் அன்பு உறவுகளே, இளைஞர்களுக்கு தான் சொல்கிறேன். சாமி வந்துன்னா அதனுடைய உணர்ச்சிகள் எப்படி தெரியும்னா, உங்களை அறியாமையே கண்ணில் தண்ணி வரும். ரெண்டாவது இந்த ரோமம் இருக்குல்ல கையில் உள்ளதெல்லாம், அதெல்லாம் அப்படியே நட்டமாக நிற்கி ஒரு மாதிரியாக சிலுக்கும். அப்படி வந்துச்சுன்னா சாமி ஆடிருங்க, அதை கட்டுப்படுத்தக்கூடாது. ஏன்னா இதயம் பாதிக்குமா. ஆனால் சாமி ஆடுறது நல்லதா தான். நீ எத்தனையோ கோயில் குளத்துக்கு சாமியை வேண்டதை விட உன் மேலே சாமி இருந்துச்சுன்னா உன் குடும்பமும் உன் ஊரில் யாராவது முடியாமல் இருந்தால் துண்ணூறு அள்ளி கொடு, நல்லா இருக்கு. சாமி ஆடுறது நல்லது, கைதட்டலாம். சாமியை கூப்பிட போறேன். Hello hello.
Sethupathi நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பின்னலிட உனக்கு அழகு சடையும் பரசி வர என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் மருதங்க நல்லூர்ல உள்ள என் கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொட்டலில நீ விளையாட நேரமாச்சி வெட்டுடையா காளியம்மா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, கம்மா தண்ணி வத்தல அரும்பும் குறையலடா. 48 மடையாண்ட ராமநாட்டு கருப்பு இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிர ராமநாட்டு மடைய விட்டு. கொஞ்ச நேரம் மருதங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ஆதி பாட்டேன் பூட்டேன கூட்டிக்கிட்டு டேய் கொஞ்ச நேரம் இந்த புழுதிய கிளப்புதுடா மருதங்குடி மண்ணு.
ஆதி நலையில
இங்கே நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மழை தண்ணி பாராம இந்த செம்பரியாட்டை நம்ம ஐயாக்க பாட்டையும் பூட்டையெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இந்த ஊரில் எப்படி இருந்தாங்க?
குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து கும்பிட மருதங்க நல்லூர்ல சாமி இல்லே, பரப்ப நல்லா பெரங்கொடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா அவன் பகையாத்தாண்டா போறேன். இங்க இருக்கும் இந்த பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு வாக்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும். முன்னு
13 வருஷம் நம்ம ஆட்டுக்கும் இங்கே வெள்ளாம இல்லை, புல்லு இல்லை, பஞ்சம் பட்டினி. அப்போ ஆடு மேய்க்கும் போது பாட்டையும் போட்டு இந்த மருதங்கநல்லூரில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சாமியை கும்பிட்டாங்க.
குடிக்க கஞ்சி இல்லாம இருந்த மருதங்க நல்லூர்ல 12 வருஷம் பாரா மழை இல்லை. அப்ப மருதங்க நல்லூர் கம்மாகர எல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே
கருப்பு.
அப்ப மருதங்க நல்லூர்ல ஆடு மேய்க்கும் கீதாரிக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில மருதங்க நல்லூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாய மாமழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலு கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டன்னைக்கு, எப்படி போற தெரியுமா? நம்ம கோனாறு இனத்தில பிறந்துட்டு இந்த ஆடு மேய்க்கு மக்க நீங்க கரையில்லா அக்கம்மா ஆண்டிச்சாமி நீ முளைக்காத வெத,
நொண்டிச்சாமி
நீ கும்புள்ளா அக்கால
துடியான தெய்வம்னா வா, என் 18ஆம் படி பெரிய கருப்பு
நீ வேறு விடா நாத்து. ஆதி நலையில மருதங்க நல்லூர்ல நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த மருதங்க நல்லூர்ல உள்ள சாமிக்கெல்லாம் இங்க மழை வாங்க வேணாம்னு கிளவி சொன்னுச்சான கிளவிங்கிட்ட. நம்ம சாமிக்கு இங்க மழை வாங்க வேணாம், மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி கண்ணனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா. அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தள்ளாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கு டேய் அத்தீரு வாசத்துக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கு மருதங்க நல்லூர்ல உள்ள என் கருப்பனுக்கு நம்ம கிழவன் கோட்டூர் ருமாலுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே அத்தி அண்டி சாமிக்கிட்டு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய நம்ம இந்த வழியில போக வேணாம். மதுரை ஒத்தக்கடை வழியினில் வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டிக்கிட்டு வேண்டிய மருதங்க நல்லூர்ல உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் கோட்டு உருமாலோட உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவா, மருதங்க நல்ல உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. டேய் 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் பாண்டி முனிக்கு அவனுக்கு முனிநாக்கு பத்தாது. போ வீரம் பத்தலே. இந்த மருதங்க நல்லூர்ல முப்பாட்டேன் கும்பிட்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல உன் தொட்டியும் புள்ளையெல்லாம் பேயடிங்க விட போறியா? டேய்
ஓடி வா என் சாமி.
கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் இது நம்ம வணங்குற கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா என் காளிமுனி ஐயா 600 வருஷம் உனக்கு உடமரம் தாம்படுக்க 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல
என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சது உண்மையானா இந்த மருதங்க நல்லூர்ல உன் தங்கச்சி காளியாத்தாவா கூட்டிக்கிட்டு இந்த மருதங்க நல்லூர் இருக்கக்கூடிய என் கருப்பனை கூட்டிக்கிட்டு டேய் கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாட வா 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 வா. 18ஆம் படி பெரிய கருப்பு, 18ஆம் படி பெரிய கருப்பு,
கருப்பா
உனக்கு ஆளும் இற வீச்சருவா எப்போ அசையாதுடா உன் புடியருவா. உன் காலுக்கு சலங்கையிட்டு இடமணிய மேமாட்டு அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா என் தீத்தாக்கர ராக்கை கூட்டிக்கிட்டு இந்த மருதங்க நல்லூர்ல கொஞ்ச நேரம் நான் வீரம் குறையாம இருக்கேன், இந்த மக்களை இந்த கருப்பேன் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் விளையாடு வாக்கலாம்.
துள்ளி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. டேய்
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடும் கருப்பே வீச்சருவா உன் வீச்சருவா. டே கருப்பு மலையாள நாட்டை விட்டு நீ கீகாட்டுக்கு வந்து இந்த மக்களை காத்தது உண்மையானா இந்த மருதங்க நல்லூர்ல கைகால சுகத்தை கொடுத்து அரும்பு உறையக்கூடாதுடா, நான் இருக்கேன்.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
மும்மாரி மழை வேஞ்சு இந்த ஊரு செழிப்படையும்டா. என் கருப்பேன், என் நொண்டிச்சாமி, என் பாண்டிமுனி, எல்லா சாமியும் அருளோடு இங்கே ஆடுது. மக்கள் எல்லாம் அந்த அருளை பெற்று செல்லுங்க.
அடந்த நல்ல புடியாருவா சாமி புடியாருவா ஆர்ப்பரிக்கும் உன் வீச்சாருவா கருப்பேன் வீச்சாருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்கலம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்லா பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா. அடடடடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
ஏன் அழகு மல்ல எல்லா வெட்டு கருப்பேன் எல்லா வெட்டு இந்த மருதங்க நல்லூருக்கு என் கருப்பேன் வந்துட்டாண்ட. ஏன் அழகு மல்ல எல்லா வெட்டு கருப்பேன் எல்லா வெட்டு ஆர்ப்பரிக்கும் கீநாடா கருப்பேன் கீநாடா.
அழகர் மலை எல்லாம் விட்டு கருப்பை எல்லாம் விட்டு ஆள் பறிக்கும் கருப்பைக்கு நாடா கருப்பைக்கு நாடா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்தாண்டா ஓட்டி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. என் மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலை இறகா மாமதுர கல்லழகே
சிலையாக எந்த முன்னே சீரே பாயிராண்டா வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
இங்க கருப்பு. எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க எல்லாம்.
அத்த ஆடணுன்னா தண்ணி கொடுக்காதியா தாய். சாமி வர்றது நல்லது. சாமி அழைக்கிற நான் பேருக்காக அழைக்கலை. நாங்கள் பரம்பரை கோடாங்கி எல்லாத்துக்கும் தெரியும். எங்கள் ஐயாவில் வந்து எங்கள் அப்பா வரைக்கும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஊரில் தெய்வம் துடியாக இருந்தால் தான் வரும், எல்லா ஊர்லேயும் வராது. இங்கே இருக்குது சாமி இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு தீய சக்தியும் இந்த மருதங்கநல்லூரை அண்டாது. அதுக்கு சாட்சி கைதட்டலாம் என் இளைஞர்கள்லாம். இதேன் சாமி. சாமியை எங்கே பார்க்க முடியும்? அது ஆரம்போது மனித ரூபத்தில் தான் பார்க்க முடியும். நீ காசை கொண்டுங்கிட்டு வா, வீட்டுக்கு போயிடாத, வா. உன் டியூட்டியில் நீ கரெக்டாக இரு. நம்ம கிருஷர்லேருந்து மண் அள்ளுறது மாதிரி இப்படி வா. மருதங்கநல்லூர் மகளிர் மன்றம் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 501 கொடுத்த என் மகளிர் சங்கம் அன்பு நிறைந்த மருதங்கநல்லூர் தாய்மார்களுக்கு நன்றி, வணக்கம். ஓ, உடையநாதபுரம் ஆவணி மாதம் வர்றோம் இங்கே நாடகம். உடையநாதபுரம் மறக்க முடியாத எங்கள் திவ்யா ரேடியோ சார்பாக ரூபாய் 501. நன்றி நன்றி நன்றி. மருதங்கநல்லூர் கூடலிங்கம் சார்பாக ரூபாய் 201. இங்கே மருதங்கநல்லூர் ஆடு வளர்ப்பவர் சங்கம் சார்பாக மாவீரன் அழகுமுத்துக்கோன் புகழை பாட சொல்லி கேட்டிருக்காங்க. பாடுவோம் அப்புகழை. ஹலோ,
பீரங்கி குண்டுகள் அங்கிருக்க அழகு முத்து தானு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. அழகு முத்துக்கோன் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. பீரங்கி கொண்டிருக்க அழகு முத்து அங்கே வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. அழகு முத்துக்கோன் நம்மளை விட்டு பிரிந்தாரையா ரோசா. அழகு முத்துக்கோன் நம்மளை விட்டு பிரிந்தாரையா ரோசா. யாதவ குலத்தினிலே கண்ணனே தான் சரணம். யாதவ குலத்தினிலே கண்ணனே தான் சரணம். கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா. தாங்களையே தாங்களையே அழகு முத்து மரணம் தானே எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர. தமிழ்நாட்டில கோணர் குலம் பேரு சொல்லும் பிரிங்குண்டு தான் இருக்க அழகு முத்து அங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. கோனார் மகன் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. அழகு முத்து நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. கட்டாளங்குளத்தினிலே பிறந்துட்ட தங்கமையா.
கட்டாள குளத்தினிலே பிறந்துட்ட தங்கமையா,
கட்டாளங்குளத்தினிலே பிறந்துட்ட தங்கமையா. சுதந்திர போராட்டத்தில் அழகு முத்து ஒருவரையா.
சுதந்திர போராட்டத்தில் அவரும் ஒருவரையா.
தாங்களைய தாங்களையே கோனாருடைய மரணம் தானே எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர. தமிழ்நாட்டுல யாதர் குலம் பேரு சொல்லும் பிரிங்குன்ற தான் இருக்க அழகு முத்து அங்கு வர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா. அழகு முத்துக்கோன் நம்மளை விட்டு பிரிந்தாரையா ரோசா. அழகு முத்துக்கோன் நம்மளை விட்டு பிரிந்தாரையா ரோசா. கோனார் மகன் நம்மளை விட்டு பிரிந்தாரையா ரோசா. அழகு முத்துக்கோன் நம்மளை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
இன்னும் நீ காசு கொண்டு வரலையா? வா, அள்ளிட்டு வா, உண்டியெல்லாம் உட வா. மகேந்திரன் பிரதர் சார்பாக ரூபாய் 100 ரூபாய் 100 ரூபாய். மருதங்கநல்லூர் ஆடு வளர்ப்பவர் சங்கம் சார்பாக ரூபாய் 1001. நல்ல இதயங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. ஏன்னா அன்பாலயத்தில் ஆட்கள் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது பசியை போக்குறதுக்கு நான் டெய்லி கூத்தாடி நான் கஞ்சி ஊற்றிடுவேன். ஆனால் இப்போ என்னுடைய சொந்த இடத்துல இதே மருதங்கநல்லூரில் ஒரு அடி இடம் எவனும் விட மாட்டேன், வேலியை வெட்டி அடைச்சிடுவாங்க. ஆனால் என் சொந்த இடம் 2 ஏக்கர் அன்பாலயத்தை ஒட்டி, அதில் இந்த ஆயிலுக்குள்ளே எல்லாரும் சொந்த வீட்டில் இருக்காங்களே, நம்மளுக்கு குடியிருக்க ஒரு வீடுலேன்னு இயங்கக்கூடிய ஒரு 4 குடும்பத்துக்காக 25 லட்சம் மதிப்பிலான 4 வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் உங்கள் ஆசீர்வாதத்தோடு என்னோட இடத்துல. ஆனால் அந்த 4 வீடு வருங்காலத்திலே 400 வீடு ஆகும். நன்றி நன்றி. அப்படி கட்டுவோம்டா. இந்த உலகத்தில் என்ன நிரந்தரம்? யார் பெரிய ஆள் கிடையாது. அடுத்த பிறவியில் இப்படி என் சகோதரிகள் என் சகோதரர்கள்லாம் நான் பார்க்க போகிறது கிடையாது. இருக்கு வரை முடிஞ்ச அளவுக்கு என் அன்பு தம்பிகள் நீங்கள்லாம் கடவுள் அங்கே சிலையாத்தான் இருக்கும். உங்கள் ரூபத்தை நான் பார்ப்பேன்டா. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை அழுகும் போது கூட நீ திங்கக்கூடிய ரொட்டி துண்டை கொடுக்குறவாரு சாப்பிட்றான்னு, நீனும் கடவுள் தான்டா. இதுக்கு மேலே யாரும் கிடையாது. நன்றி. அதற்கு அடுத்தபடியாக தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது கருங்குளம் மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளீஸ்வரி ரேடியோஸ், கருங்குளம், கருங்குளம் காளீஸ்வரி.
ராசிதா கைராசிதா ஓ.